எல்லாருக்கும் வணக்கம்மா. நேற்று வந்து நம்ம அந்த களை எடுக்கக்கூடிய அந்த வயலில் இருக்கக்கூடிய அந்த சங்குகள்லாம் எப்படி அந்த பெண்களுடைய காலில் குத்திச்சு அவங்கெல்லாம் எப்படி போய் நடந்து போனாங்க அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அடுத்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நமக்கு அடுத்தது வரக்கூடிய பாடல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சோழ நாட்டினுடைய இயற்கை வளம், நீர் வளம் இதை பற்றி தான் நமக்கு இப்போ இப்போ நமக்கு அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடிய பாட்டு எப்படின்னா, பார்த்த இடமெல்லாம் எந்த வயலை பார்த்தாலுமே கரும்பு தோட்டமாக இருக்குதாம்மா. நம்ம பஸ்ஸில் போகிறப்ப நம்ம சமயபுரம், ஸ்ரீரங்கம், தஞ்சாவூர் அப்படி போகிற பக்கமெல்லாம் நீங்களாம் டூர் போயிருப்பீங்க, சுற்றுலாலாம் போயிருப்பீங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், எல்லா இடமே பார்த்தீங்கன்னா வாழை வாழை மரங்கள் நிறைய இருக்கும், கரும்பு தோட்டம் நிறைய இருக்கும். அப்போ அந்த மாதிரி எந்த வயல் பார்த்தாலுமே காடெல்லாம் களைக்கரும்பு, எல்லா இடம் களை அப்படின்னாலுமே கரும்புன்னு தான் பொருள், கரும்பு தோட்டமாக இருக்குதாம்மா. அடுத்தது காவெல்லாம் குலைக்கரும்பு. காவெல்லாம் அப்படின்னா கா அப்படின்னா சோலை, காவெல்லாம் குலைக்கரும்புனா அந்த சோலைகளில் இருக்கக்கூடிய அந்த மரம் செடி கொடிகளில் இருக்கக்கூடிய எல்லாத்துலேயுமே அந்த புதிய தளிர்கள் எல்லாமே புதுசாக அரும்பு வச்சுருக்காங்க, எல்லாம் புது புது அரும்பு வச்சிட்ருக்குதான். குலை கரும்பு, அது அரும்பு அப்படின்னு அர்த்தம் அந்த இடத்துல. இப்போ கரும்புன்னு இந்த இடத்துல நம்ம படிக்கக்கூடாது, அரும்பு அப்படின்னு சொல்லிட்டு படிக்கணும். குலை கரும்பு. மாடெல்லாம் கருங்குவளை. மாடெல்லாம் அப்படின்னா மா அப்படின்னா அந்த பார்க்கக்கூடிய பக்கங்கள் எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா அந்த குவளை மலர்கள், நீல நிற அந்த குவளை மலர்கள் எல்லா இடத்துலையுமே அப்படியே பூத்துருக்குதாம்மா. அடுத்தது வயலெல்லாம் நெருங்குவளை. அது என்ன நெருங்குவளை அப்படின்னா நாம் முதல் பாட்டில் பார்த்தோம் இல்லையா, நிறைய அந்த முத்துக்களை இணக்கூடிய சங்குகள்னு, அது மாதிரி நிறைய நிறைய அந்த நெருங்குவளை அப்படின்னு நிறைய அந்த சங்குகளை முத்துக்களை இணக்கூடிய அந்த சங்குகள் நிறையா இருக்குதாம்மா. அடுத்தது கோடெல்லாம் மட அன்னம். கோடெல்லாம் அப்படின்னா அந்த குளக்கரை, கோடு அப்படின்னா குளக்கரை, அந்த குளக்கரைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அன்னப்பறவைகள் நிறைய அப்படியே அந்த கரை மேலே உட்காந்துட்ருக்குதாம். அடுத்தது குளம் எல்லாம் கடல் அன்னம். அங்கே இருக்கக்கூடிய குளம் அப்படின்னு சொன்னாலே சின்ன அளவு தான், நம்ம கோயில்கள்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, குளம் அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட அளவில் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த குளம் எல்லாமே பார்த்திங்கன்னா கடல் மாதிரி நீர் நிரம்பி இருக்குதாமா. அடுத்தது நாடெல்லாம் நீர் நாடு தனைவோவா நலமெல்லாம். எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளை விட சிறந்த நீர்வளம் மிகுந்த நாடாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளுடைய இந்த சோழ நாடு தான். பாட்டை பாருங்கள். காடெல்லாம் களைக்கரும்பு, காவெல்லாம் குலைக்கரும்பு, மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்குவளை, கோடெல்லாம் மட அன்னம், குளமெல்லாம் கடலன்ன, நாடெல்லாம் நீர் நாடு தனைவோவா நலமெல்லாம். இந்த மாதிரி எல்லா நலங்களும் நிறைந்திருக்கக்கூடிய நாடாக சோழ நாடு இருந்திருக்கு.